கூட்டு இயக்கத்தில் நிரந்தர கூட்டு இயக்கத்தில் சில சங்கங்கள் வரும், சில சங்கங்கள் எதிரியா மாறும். இது காலங்காலமா நம்ம பார்த்துட்டோம். கூட்டு இயக்கத்தில் எப்பொழுதும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு அரசியலில் சொல்லுவாங்க. கூட்டு இயக்கத்திலும் அதாவது சில சங்கங்கள் வரும், சில சங்கங்கள் போகும். ஆனால் கூட்டு இயக்கம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய சொந்த இயக்கம், தனிப்பட்ட இயக்கம் வலுவாக நடந்தா நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். வேற சங்கங்களுக்கு வேறு வழி இல்லை, வந்து சேர வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால சாம்சங் போராட்டம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி, வெறும் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி. நம்ம ஒரு லட்சம் தொழிலாளி இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி நடத்துற அந்த போராட்டத்தை, ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி நடத்துற அந்த போராட்டத்தை உலகமே ஆதரித்தது. இந்தியா மட்டுமல்ல, உலகமே. நேற்று கூட சிஐடி மாநில குழுவில் அதை பரிசீலித்தோம். அத்தனை மீடியாவும் கட்டுரை எழுதியிருக்கிறோம். அத்தனை மீடியாவும் கட்டுரை எழுதியிருக்கு. நீங்க இந்த அமேசான் பிளிப்கார்ட்லாம் இருக்குது இல்லையா, அமேசான் பிளிப்கார்ட் எல்லாம் சங்கம் வைப்பதற்காக தொழிலாளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சங்கம் வைக்க அனுமதி இல்லை. ஆனால் இந்த போராட்டம் வெற்றி அடைய வேண்டும் என்று அமேசான் தொழிலாளி நினைக்கிறான், பிளிப்கார்ட் தொழிலாளி நினைக்கிறான். ஏனென்றால் சங்கம் வைக்கும் இந்த போராட்டம் தோற்றால் அது தனக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று யார் நினைக்கிறான்? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசானும் பிளிப்கார்ட் தொழிலாளியும் நினைக்கிறான். அதனால போராட்டம் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். உலகம் முழுவதும் ஆதரவு கிடைக்குது. உலகம் முழுவதும் ஆதரவு கிடைக்குது. நம்ம உண்டியல் வசூல் பண்ணோம். நேற்று கூட பரிசீலித்தோம். ஒரு சின்ன ஊரு ஒசூர், அங்க போய் உண்டியல் வசூல் பண்ணா ரெண்டு மணி நேரத்துல பத்தாயிரம் ரூபாய் உண்டியல் வசூல் ஆகுது. எதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகுது? ஒசூர்ல பல்லாயிரக்கணக்கான கான்ட்ராக்ட் தொழிலாளி எந்த விதமான சங்கமும் உரிமையும் இல்லாமல் அன்றாட சித்திரவதைப்படுறாங்க. இந்த சாம்சங் போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று ஒசூரில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளி நினைக்கிறான். இப்போ ஒரு கட்டத்தில் இந்த ஆலை போராட்டம் என்பது அரசியல் போராட்டமாக மாறிவிட்டது. அரசியல் போராட்டம், நம்ம சொல்ற அரசியல் என்பது கட்சி அரசியல் அல்ல, வர்க்க அரசியல். அரசியல் போராட்டமா மாறிடுச்சு.
வேறு வழி இல்லாமல் அரசாங்கம், நீங்க எந்த நம்ம எந்த கட்சியையும் கூப்பிடலங்க. போராட்டம் நடத்துனது யாரு? சிஐடி பாலகிருஷ்ணன் பேசினார்ல, போராட்டம் நடத்துறது சிஐடியு. எல்லா கட்சியும் நம்மள என்ன கேட்கிறாங்க? நாங்க போராட்ட பந்தலுக்கு வரணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. முப்பது நாள் எந்த அரசியல் கட்சியையும் நம்ம வந்து அனுமதிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சிபிஎம் வந்துச்சு, சிபிஐ வந்துச்சு, கடைசியில் எல்லாம் வந்துட்டாங்க. அதிமுக உட்பட வராத ஒரே கட்சி திமுக, பிஜேபி. திமுக பிஜேபியை தவிர்த்து எல்லா அரசியல் கட்சியும் களத்துக்கு வந்துட்டாங்க. இதுக்கு சிஐடியை வளர்ப்பதற்கா, இல்லாட்டி சிஐடி சங்கத்தை உருவாக்குவதற்கா? அதுவல்ல, இது ஒரு ஜனநாயக ரீதியான உரிமை போராட்டம். இதை ஆதரிக்காவிட்டால் ஜனங்கள் ஆதரிக்கிறாங்க.